வணக்கம் நண்பா, நான் உங்க குரு. Welcome back to GCG IAS Academy. Okay friends, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நம்ம பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு INMல வந்து இருக்கக்கூடிய 2011ல இருந்து 2020 வரையிலான INMல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான கொஸ்டின் TNPSC, TNUSRB, SSCல கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு பார்ட் 3 வீடியோ பார்க்க போறோம். தயவுசெய்து இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்திய விடுதலை கழகத்தின் தலைமை பொறுப்பு சிங்கப்பூரில் வைத்து சுபாஷ் சந்திர போஸிடம் ஒப்படைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஷ் பெகாரி போஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இதை வந்து ஒப்படைத்திருக்கிறாரு. ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் இது எல்லாமே, தயவுசெய்து ஃபுல்லா பாருங்க. இந்தியாவில் வஹாபி இயக்கத்தின் தலைவரான ரே பரோலியை சந்தித்த சையத் அகமது யாருடைய போதனையை ஈர்க்கப்பட்டார்னா அப்துல் வஹாப். அப்துல் வஹாப். அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா பொறுத்துக பார்த்திருக்காங்க. அன்னி பெசன்ட் அப்படின்னா யுகாந்தர். அன்னி பெசன்ட் அப்படின்னு சொல்ல யுகாந்தர், அந்த நாடை பத்தி கொடுத்திருக்காங்க. இப்ப பிபின் சந்திரபால், அன்னி பெசன்ட் அப்படின்னு சொல்ல காமன் வீல்ல உள்ள அன்னி பெசன்ட். பிபின் சந்திரபால் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து நியூ ஆசியா. அடுத்த வந்து பபேந்திரநாத் தத் அப்படின்னு சொல்ல புபேந்திரநாத் தத் அப்படின்னு சொல்ல புபேந்திரநாத் தத் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து யுகாந்தர். யுகாந்தர். அடுத்தது வந்து திலக் அப்படின்னு சொல்ல கேசரி. திலக் அப்படின்னு சொல்லுது Kesari. Option D is a correct answer. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்தொடரை கலந்து கொண்ட பிரதிநிதிகளின் எண்ணிக்கை. முதல் கூட்டத்தொடரை கலந்து, இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், அடிக்கடி கேட்டிருக்காங்க. கலந்து கொண்ட பிரதிநிதி எண்ணிக்கை வந்து 72. 72. அடுத்தது, எங்கு அகில இந்திய முஸ்லீம் லீக் 1906ஆம் ஆண்டு வந்து முஸ்லீம் லீக் தோற்றுவிக்கப்பட்டது. ஏற்படுத்தப்பட்ட இடம் வந்து என்னதுன்னா டாக்கா. சரியா? முஸ்லீம் லீக் தோற்றுவிக்கப்பட்ட இடம் வந்து டாக்கா. அடுத்தது, எப்பொழுது சுதேசி நாள் இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது? சுதேசி நாள் வந்து எப்பொழுது கொண்டாடப்படுகிறது? மே 29, மே 29 1932ல வந்து சுதேசி நாள் கொண்டாடப்படுகிறது.
அடுத்தது, கேரளாவில் வைக்கம் சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு. கேரளாவில் வைக்கம் சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு வந்து 1924. 1924 வந்து கேரளாவில் வைக்கம் சத்தியாகிரகம். அடுத்த கொஸ்டின் வந்து ராஜீவ்காந்தி அறிவுசார் சொத்து உரிமை சட்ட பள்ளி அமைந்துள்ளது டேஸ் நகரில் டேஸ் மாநிலத்தில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கார்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய நகரத்துல மேற்கு வங்காளத்துல இருக்கு. சரியா? மேற்கு வங்காள மாநிலத்துல கார்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ராஜீவ்காந்தி சொத்து உரிமை சட்டப்பள்ளி. அடுத்தது 1967ஆம் ஆண்டு காங்கிரஸ் ஆட்சி வீழ்ச்சி அடைய முக்கிய காரணம். காங்கிரஸ் ஆட்சி வீழ்ச்சி அடைய முக்கிய காரணமே வந்து என்ன? மொழி பிரச்சனை. மொழி பிரச்சனை தான் காங்கிரஸ் ஆட்சி வீழ்ச்சி அடைய முக்கியமான காரணம். அடுத்த கொஸ்டின், இடைக்கால அரசாங்கம் நேரு தலைமையில் பொறுப்பேற்றப்பட்ட நாள் வந்து என்னன்னா செப்டம்பர் 2. செப்டம்பர் 2 1946. நல்லா புரிஞ்சுக்கணும், ரொம்ப முக்கியமான கொஸ்டின். செப்டம்பர் 2 1946ஆம் ஆண்டு வந்து என்னன்னா இடைக்கால அரசாங்கம் நேரு தலைமையில் பொறுப்பேற்றப்பட்ட நாள். அடுத்த கொஸ்டின், 1932ஆம் ஆண்டு வகுப்புவாத அறிக்கையினை அறிவித்த இங்கிலாந்து பிரதமர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராம்சே மெக்டாண்டில்டு அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. இளம் வங்காள இயக்கத்தை நிறுவியவர் யார்? இந்த இயக்கங்களை நிறுவியவர்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஹென்றி விவிலியன் டெரோசியோ. சரியா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. சைமன் குழு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு வந்து என்னன்னா 1927. சைமன் குழு வந்து 1927. 1927ல வந்து சைமன் குழு. அடுத்த நேரு அறிக்கை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து 1928ல நேரு அறிக்கை. தண்டி யாத்திரை வந்து 1930ல தண்டி யாத்திரை. பூனா ஒப்பந்தம் வந்து 1932ல பூனா ஒப்பந்தம். Option A is a correct answer. தயவுசெய்து இதெல்லாம் பாருங்க, ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ். அப்புறம் நாட்டிய தேசிய பள்ளி நிறுவப்பட்ட ஆண்டு. நாட்டிய தேசிய பள்ளி நிறுவப்பட்ட ஆண்டு வந்து என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1959. 1959. 19 19 வந்துன்னா இரட்டை ஆட்சி. சரியா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது முஸ்லீம் லீக் கட்சி எந்த கூட்டத்தில் இரு தேச கோட்பாடு முன்மொழியப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா லாகூர் கூட்டத்துல. லாகூர் கூட்டத்துலதான் வந்து என்னன்னா முஸ்லீம் லீக் கட்சியின் எந்த கூட்டத்தில் இரு தேசிய கோட்பாடு முன்மொழியப்பட்டதுன்னா லாகூர் கூட்டம்.
அடுத்த கொஸ்டின், ரத்தத்தை தாருங்கள் நான் உங்களுக்கு சுதந்திரத்தை தருவேன். ரத்தத்தை தாருங்கள் நான் உங்களுக்கு சுதந்திரத்தை தருவேன் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா சுபாஷ் சந்திர போஸ். நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி இந்த போர் சம்பந்தமா போராட்டத்துல வந்தனாலே அது சுபாஷ் சந்திர போஸ் தான். ஓகே, அடுத்தது நீதி கட்சி எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். 1919, சாரி 1916ல வந்து நீதி கட்சி, 1916ல நீதி கட்சி. திராவிட முன்னேற்ற கழகம் நம்ம பார்த்தோம் 1949ல திராவிட முன்னேற்ற கழகம். அடுத்தது உலக வரலாற்று பார்வை என்ற புத்தகத்தை எழுதியவர் வந்து யாருன்னா ஜவஹர்லால் நேரு. உலக வரலாற்று பார்வை என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. அடுத்தது அலிகார் இயக்கத்தை தொடங்கியவர் யாருன்னா சர் சையத் அகமது கான் தான் அலிகார் இயக்கம். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சர் சையத் அகமது கான் தான் வந்து அலிகார் இயக்கத்தை தோற்றுவித்தார். காங்கிரஸ் இருக்குல்ல, காங்கிரஸ் வந்து INC, இந்திய தேசிய காங்கிரஸை வந்து தோற்றுவித்தார் யாருன்னா ஏ.ஓ. ஹியூம். இவர் தான் வந்து என்னன்னா INC தோற்றுவித்தார். எப்பன்னா 1885ல. அடுத்தது பிஸ்கிரிந்தாரி காரணி சபையை அமைத்தவர் யாருன்னா doctor Annie Besant, sorry doctor Ambedkar. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல வந்து நம்ம வந்து INMல உள்ள பார்ட் 3 வீடியோ வந்து நம்ம பார்த்துருக்கோம். இனி வந்து பார்ட் 4ல வந்து பேலன்ஸ் இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்கலாம். நம்ம ஏன் இப்படி போடுறோம் அப்படின்னா, நிறைய பேர் நம்ம லென்த்தா போட்டா நிறைய பேர் பார்க்கறதே கிடையாது. ஆனா ஷார்ட்டா போட்டா நிறைய பேர் பாக்குறீங்க. அந்த ஒரு காரணத்தால தான் நம்ம ஷார்ட்டா போடுறோம். நெக்ஸ்ட் வீடியோல வந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய நம்ம பார்க்கலாம். இன்னொன்னு என்னன்னா நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. ஓகே, அதனால இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.